VITHAIGAL IYAKKAM இது வன்னிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு என்பது தமிழ்நாட்டையே அதிர வைத்த ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கு. அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஈடுபட்ட அந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு கோவை மகளிர் நீதிமன்றம் இன்றைக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலமாக CBI இந்த வழக்கை நேர்மையான முறையில் விசாரித்து தங்களுடைய விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்து நீதிமன்றம் இன்றைக்கு தண்டனை விவரங்களை தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் 6 ஆண்டு காலம் துணிவோடு நின்று நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக சாட்சியங்களை அளித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கான நீதியும் கிடைத்திருக்கிறது. அந்த பாலியல் குற்றவாளிகளுடைய தண்டனை விவரம் மட்டும் பாருங்க. A1 சபரிராஜனுக்கு 4 ஆயுள், A2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள், A3 சதீஷுக்கு 3 ஆயுள், A4 வசந்தகுமாருக்கு 2 ஆயுள், A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள், A6 பாபுவுக்கு 1 ஆயுள், A7 ஜோரன்பாலுக்கு 3 ஆயுள், A8 அருளானந்தத்துக்கு 1 ஆயுள், A9 அருண்குமாருக்கு 1 ஆயுள். இப்படியாக அவர்கள் சாகும் வரைக்கும் சிறையில் தான் இருக்க வேண்டும் சொல்லிட்டு கோவை மகளிர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்று நீதி கிடைத்திருக்கிறது. இதற்கு முழு முதற் காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக ஆட்சியில இந்த பாலியல் குற்றங்கள் நடக்குது அப்படின்னு வெளியில தெரிஞ்ச உடனே உடனடியாக காவல்துறை விசாரணைக்கு முடுக்கிவிடப்படுகிறது. அந்த காவல்துறையில சில காவல்துறை கருப்பாடுகள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த விவரங்களை வெளியிட்ட அந்த அதிகாரியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டும் இல்லாம இதுல அதிமுகவினுடைய பெயர் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் குரல் எழுப்பின உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா பண்ணாரு? எங்களுக்கு மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வழக்க சிபிஐக்கு மாற்றினாரு. எப்படி? உடனடியாக இந்த வழக்கை CBI விசாரிக்கணும். இது அம்மாவினுடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியில பெண்களுக்கு எதிரான எந்த குற்றங்கள் நடந்தாலும் அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு மிக தைரியமாக CBI விசாரணைக்கு உத்தரவிட்டாரு. CBI இந்த வழக்கை விசாரித்து இன்றைக்கு அதற்கான நீதியை வாங்கி கொடுத்திருக்கிறது என்றால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு CBIக்கு மாற்றியதனால் தான். அம்மாவினுடைய ஆட்சி என்றைக்குமே பெண்களுக்கு எதிராக நிற்காது என்பதை அன்று நிரூபித்து காட்டியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன தெரியுமா பண்ணுச்சு? அண்ணா நகர் சிறுமி தெரியுங்களா? 10 வயசு சிறுமி. அந்த 10 வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு புகார் செய்ய போனாக்க அவங்க பெத்தவங்களை அடிச்சு மிரட்டி அவங்க மேலே வழக்க திருப்புற வேலையை இந்த திமுகவினுடைய காவல்துறை பார்த்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணினுடைய வாக்குமூலத்தை கசிய விடக்கூடிய வேலையெல்லாம் இந்த திமுகவினுடைய காவல்துறை பார்த்தது. உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் முகத்தின் மீது காரி துப்பி, என்னடா வேலை பாக்குறீங்க, சின்ன புள்ள வாழ்க்கையை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்களே, பாலியல் வழக்குகளை நீங்க இப்படிதான் கையாளுவீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை CBIக்கு மாற்றினது சென்னை உயர்நீதிமன்றம். உடனே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? இங்க இருந்து உச்ச நீதிமன்றம் போறானுங்க.
அந்த 10 வயது சிறுமிக்கு நேர்ந்த பாலியல் அவலத்தை வெளிக்கொண்டு வரணும், அதற்கு நீதி வாங்கி தர்றதுக்கு துப்பில்லாத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்கிருந்து CBI விசாரணைக்கு கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போறான். இது எவ்வளவு பெரிய அசிங்கம். அதுக்கு மட்டுமா, கள்ளசாராய சாவு இருக்குல்ல, கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சாவு, அந்த சாவுகளையும் சென்னை உயர்நீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிடுது. அதுக்கும் போய் தடை வாங்குறாங்க, CBI விசாரிக்க கூடாதுன்னு. அப்படி என்ன உங்களுக்கு பயம்? அந்த 10 வயது சிறுமிக்கு ஒரு நீதி கிடைக்க கூடாதுன்னு அப்படி என்ன பயம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த வழக்கை CBIக்கு மாத்தினாரா இல்லையா? அந்த பெண்களுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய விவரத்தை வெளியிட்டாருன்னு சொல்லி அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினாரா இல்லையா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அந்த அதிகாரிக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எப்படி அதிமுக ஆட்சியுடைய அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்களை வெளியிட்ட அந்த அதிகாரியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தினது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? ஆட்சிக்கு வந்ததும் அந்த அதிகாரிக்கு ப்ரமோஷன் கொடுக்குறீங்க. இதுதான் உங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணமா? சொல்லுங்க பாப்போம். அப்போ இவர் வந்து விவரங்களை வெளியிட்டார் என்பதற்காக அவர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினார்ல, ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க. அப்ப CBI விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா நகர் சிறுமி வழக்குக்கும் போறீங்க, கள்ளசாராய சாவு வழக்குக்கும் போறீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த தைரியம் ஏன் உங்களுக்கு இல்ல? அப்போ உங்க மடியில ஏதோ கனம் இருக்கிறது, அதனாலதான் நீங்க CBI விசாரணை வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த இரண்டு வழக்குலையும் நீங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனீங்க அப்படின்னா, அப்ப யாருங்க மக்களுக்கான ஆட்சியை நடத்தினது? எடப்பாடி பழனிசாமியா இல்ல மு க ஸ்டாலினா? இதே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே காலையில கைது செய்யப்படுறாரு. உடனடியாக திமுகவினுடைய ஒரு முக்கிய புள்ளி வந்து அவரை அழைச்சிட்டு போறாங்க. முக்கிய புள்ளியின் அறிவுறுத்தல் பேர்ல அந்த ஞானசேகரன் விடுவிக்கப்படுறாரு. இந்த பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் பெரிய விஷயமா ஆக்குனதுக்கு பிறகுதான் மீண்டும் ஞானசேகரனை புடிச்சிட்டு வந்து கைது பண்ணி வைக்கிறாங்க. அவன் மீது ஏற்கனவே பல வழக்குகள், திருட்டு வழக்குகள், ஆள் கடத்தல் வழக்குகள், பல வழக்குகள் இருக்கு. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? அவர் வந்து எங்க கட்சிக்காரர் கிடையாது, எங்க திமுக கொத்தடிமை இல்ல, அவர் வந்து திமுகவினுடைய அனுதாபி அப்படின்னு சொன்னீங்க. இப்படி இல்லாம பண்ணுவீங்க? அந்த வழக்கை CBIக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அத்தனையும் போர்க்கொடி தூக்குனது இல்ல. என்னைக்காவது அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை நீங்க வந்து CBIக்கு மாத்துனீங்களா? உங்களுக்கு அந்த தைரியம் இருக்குதா? அப்போ உங்க மடியில அப்படி என்ன காரணம்? அப்ப நீங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை தரவங்களா? சொல்லுங்க பாப்பா. எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மாற்ற முடிஞ்சதுல பொள்ளாச்சி வழக்க, உங்களால ஏன் அண்ணா பல்கலைக்கழக அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் வழக்க CBIக்கு உங்களால மாற்ற முடியல? அப்படி என்ன உங்களுக்கு பயம்? யார் அந்த சார்னு உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருமா என்ன? சரி, அப்படியே வருவோங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய முழு விவரம் FIR, அந்த பொள்ளாச்சி பாலியல் கொடுமை வழக்கிலாவது அவர்கள் வந்து பெயர் தான் வெளியிட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? முழு FIR, அந்த FIRல அந்த பெண் வந்து புதருக்கு போனாங்க, அவங்க நண்பர் வந்தாங்க, போய் மிரட்டினாங்க, அந்த பெண்ணுடைய முகவரி, போன் நம்பர் எல்லாமே வெளியானதே. அந்த வெளியிட்டவர்கள் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீதிமன்றம் உங்க தலையில கொட்டி அந்த முழுமையான விசாரணையை விடுங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு வந்து நிவாரணம் வழங்க FIR வெளியானது இல்ல, அதற்காக கிட்டத்தட்ட 25 லட்சம் அபராதம் விதித்து அதை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழங்கணும்னு சொன்னது யாரு? சென்னை உயர்நீதிமன்றம். இப்படி தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான அத்தனை விஷயங்களையும் கேவலமாக கீழ்த்தரமாக செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் அதிமுக ஆட்சியில, அம்மாவினுடைய ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக துணிச்சலாக எந்த ஒரு பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, இது அம்மாவினுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக CBI விசாரணைக்கு மாற்றி இன்றைக்கு அந்த பெண்களுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி வாங்கி கொடுத்திருக்கிறாருன்னா அது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும்தான் சேரும். ஆனால் இத்தனை பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நடந்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. ஆனா சிபிஐக்கு போகக்கூடாது என்பது மட்டுமே இவர்கள் குறியாக இருக்கிறாருங்கனாக்க அப்ப மொத்த பாலியல் குற்றவாளிகளும் திமுகவில தான் இருக்கானுங்களா அப்படின்ற கேள்வி இயல்பா எழும்புதா இல்லையா? ஆனா இன்னைக்கு வெக்கமே இல்லாம, எப்படி வெக்கமே இல்லாம CBI விசாரணைக்கு உத்தரவிட்ட எடப்பாடி பழனிசாமியின் மீது அவதூறு பரப்பி இந்த திமுக கொத்தடிமைகள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அப்ப நீங்க எதுக்கு அண்ணா நகர் சிறுமி வழக்குல எதுக்கு CBI வேணாம்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போனீங்க? கள்ளக்குறிச்சி கள்ளசாராய வழக்குல CBI வேணாம்னு எதுக்கு உச்ச நீதிமன்றம் போனீங்க? எதுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்க சிபிஐக்கு நீங்க மாத்தல? ஆனா எடப்பாடி பழனிசாமி மாத்தினார்ல. ஏன்னா அவருடைய மடியில கனம் இல்ல. அது மட்டும் இல்லாமல் எல்லா கட்சியிலும் குற்றவாளி இருப்பான், எல்லா கட்சியிலையும் பொறுக்கி பண்றவன் இருப்பான், எல்லாரையும் போய் வெரிஃபை பண்ண முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவனா இருந்தாலும் இருக்கட்டும், எந்த கட்சிக்காரனா இருக்கட்டும், ஏன் என் பையனா கூட இருக்கட்டும், ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதிப்புனா அந்த இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதுன்னு சொல்லி உடனடியாக சிபிஐக்கு மாற்றி இன்றைக்கு 6 ஆண்டுகளாக CBI நேர்மையாக விசாரித்து இன்றைக்கு அந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்றைக்கு நீதி வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் காரணம். ஒருவேளை இந்த பாலியல் குற்றங்கள் திமுக ஆட்சியில நடைபெற்றிருந்தால் சத்தியமா அடிச்சு சொல்றேன், இந்த திமுக CBI விசாரணைக்கு விட்டிருக்கவே விட்டிருக்காது. இங்கேயே நாங்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறோன்ற பேர்ல அத்தனை குற்றவாளிகளையும் தப்ப வைத்திருப்பார்கள். அதுக்குதான் அம்மாவினுடைய ஆட்சிக்கும் இந்த தற்குறிகளுடைய ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஆனால் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியின் மீது அவதூறு பரப்புறீங்கன்னா நீங்களாம் ஒரு ஆளா சொல்லுங்க பாப்போம். இதே ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுல அருணா ஜெகதீஷ் ஆணையம் என்ன பண்ணுது? ஒரு காவல்துறை அதிகாரி மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னது. ஆனா இந்த திமுக அரசு என்ன பண்ணுச்சு? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட குறை சொல்லி தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனா இந்த திமுக அரசு என்ன பண்ணுது? அந்த அதிகாரிக்கு யாரு மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னாங்களோ அந்த அதிகாரிக்கு ப்ரமோஷன் கொடுத்தது இந்த திமுக அரசு. அப்போ பொள்ளாச்சி வழக்குல அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினவருக்கு பதவி உயர்வு கொடுத்தது இந்த திமுக அரசு. அப்போ முழுக்க முழுக்க தமிழக பெண்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பான அரசாக, எவன் தப்பு பண்ணாலும் அவனை விடமாட்டோம், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்னு மிக தீர்க்கமான முடிவை எடுத்தது எடப்பாடி பழனிசாமியினுடைய அம்மாவினுடைய அரசாக இருந்தது என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நீதி என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வழங்கப்பட்ட நீதி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த தீர்க்கமான முடிவினால் கொடுக்கப்பட்ட நீதி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. பெண்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், பெண்கள் பாதுகாப்புக்கு ஒரு பாதிப்பு என்றால் அம்மாவினுடைய அரசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்கு இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு என்பது ஒரு சாட்சி. நன்றி.